உங்களுக்கு காஞ்சியை கல்வி நகரம், கோயில் நகரம் என்று அழைப்பதற்கான காரணம் தெரியுமா? காஞ்சியில் தான் முதன் முதலாக சமண பள்ளிகளும் புத்த விகாரங்களும் ஏற்படுத்தப்பட்டு மாணவர்கள் கல்வி பயின்றனர். நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பயின்ற சீன பயணியான யுவாங் சுவாங் மேற்படிப்பிற்காக காஞ்சியில் உள்ள கடிகைக்கு வருகை தந்தார் என்பதிலிருந்து கல்வியில் சிறந்த காஞ்சியின் புகழை நம்மால் உணர முடியும். நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று கவிஞர் காளிதாசரும், கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்று நாயன்மார்களுள் முதன்மையானவராக விளங்கிய திருநாவுக்கரசரும் புகழ்ந்துரைத்துள்ளனர். புத்த கயா, சாஞ்சி போன்று இந்தியாவில் உள்ள ஏழு புனிதமான நகரங்களுள் காஞ்சியும் ஒன்று என்று சீன வரலாற்று ஆசிரியரான யுவாங் சுவாங் குறிப்பிடுகிறார். தர்மபாலர், ஜோதிபாலர், போதி தர்மர் போன்ற சான்றோர்கள் காஞ்சியில் பிறந்து வாழ்ந்தவர்கள் தான். பிற்கால பல்லவ மன்னனான ராஜசிம்மனால் கட்டப்பட்ட காஞ்சி கைலாசநாதர் கோயில் உலக புகழ் பெற்றது. மேலும் பல பல்லவ மன்னர்களின் காலத்தில் எண்ணற்ற குடைவரை கோயில்கள் இங்கு கட்டப்பட்டுள்ளன. பௌத்த துறவியான மணிமேகலை தனது இறுதி காலத்தை காஞ்சியில் கழித்தார் என்பது இதன் சிறப்புக்கு மற்றொரு சான்று. காஞ்சி நகரம் அருகிலேயே ஏரிகளின் மாவட்டம் என்று அழைக்கப்படக்கூடிய செங்கல்பட்டு மாவட்டம் போன்றவை காஞ்சி நகரம் நீர் மேலாண்மையிலும் முதன்மையானது என்பதை நம்மால் அறிய முடியும். கல்வி நகரம், கோயில் நகரம் என்று அழைக்கப்படக்கூடிய காஞ்சியில் உங்களை கவர்ந்த கரு எது என்று கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, சரிங்களா?